நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் யாருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுகவினர் மாதவரம் தொகுதி எம்எல்ஏ சுதர்சனம் அவர்கள் தலைமையில் எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏற்று பொதுமக்களுக்கு அரிசி, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி மகிழ்ந்தனர்.
பேரறிஞர் புகழ், பேரறிஞர் புகழ், பேரறிஞர் புகழ்,
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழ் வித்தகர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் வித்தகர் கலைஞரின் புகழ், தளபதியார், தளபதியார், தளபதியார்.
தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ்,
சென்னை மாதவரம் சட்டமன்ற தொகுதி சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் பாடியநல்லூரில் அண்ணா பிறந்தநாள் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் தொகுதி எம்எல்ஏவுமான சுதர்சனம் அவர்கள் தலைமையில் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற குடும்பத்தில் இணைந்த ஒரு கோடி புதிய உறுப்பினர்களுடன் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் உறுதிமொழி ஏற்றனர். அதைத் தொடர்ந்து அங்குள்ள திமுக அலுவலகம் முன் பேரறிஞர் அண்ணாவின் உருவப்படத்திற்கு அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதன் பிறகு மாவட்ட செயலாளர் சுதர்சனம், சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மீ வே கருணாகரன் ஆகியோர் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு தலா பத்து கிலோ அரிசி மற்றும் புடவைகளை அண்ணா பிறந்தநாள் பரிசாக வழங்கி மகிழ்ந்தனர். மாவட்ட செயலாளர் சுதர்சனத்துடன் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மீ வே கருணாகரன், ஒன்றிய நிர்வாகிகள் காசி முகமது, சே அரசு, ப சேகர், நா பரசுராமன், வி ஞானம், மகளிர் அணியைச் சேர்ந்த ரத்தினமாலா, ஜே சிவகாமி மற்றும் முகமது அலி, மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள் உள்ளிட்ட பலருடன் சோழவரம் ஒன்றிய திமுகவினரும் கலந்து கொண்டனர்.
கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களுடைய ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் கீழ் ஒரு கோடி குடும்பங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக்கி அந்த குடும்பங்களெல்லாம் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அறுபத்தி எட்டாயிரம் பூத்துக்களில் பூத்துக்கு நூறு பேர் என்ற விதத்தில் உறுதிமொழி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உறுதிமொழி என்னவென்றால், தமிழ்நாட்டில் தலை குனிய விட மாட்டோம். எந்தெந்த பிரச்சனை என்றால், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைக்கின்ற வகையிலே ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு செய்கின்ற சதி திட்டத்தை நாங்கள் எப்பவும் எதிர்ப்போம் என்றும், அதே போன்று வாக்காளர் எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற வகையிலே எஸ்ஐஆர் திட்டத்தை கொண்டு வந்து மாநிலங்களில் உள்ள வாக்காளர்களின் உரிமைகளை பறிக்கின்ற ஒரு கொடிய ஜனநாயக விரோத செயலை கண்டித்தும், நமக்கு சேர வேண்டிய சட்டபூர்வமாக தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதி பங்கீட்டை தர மறுக்கின்ற ஒன்றிய அரசை எதிர்ப்போம் என்றும், நீட் மற்றும் மற்ற இளைஞர்களை முடக்கும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வரும் எதிர் ஒன்றிய அரசை எதிர்த்து நாங்கள் எப்பவுமே நிற்போம் என்றும், தமிழ் மொழி பண்பாட்டை எந்த நேரத்திலும் நாங்கள் கைவிட மாட்டோம். அதே நேரத்தில் அவற்றிற்கு பெருமை சேர்க்கும் வகையிலே நாங்கள் செயல்படுவோம் என்றும், அந்த தமிழ் மொழிக்கும் பண்பாட்டிற்கும் பங்கம் விளைவிக்கும் யாராக இருந்தாலும் எதிர்ப்போம் என்றும், அதே நேரத்தில் தொழிலாளர்கள், மீனவர்கள், பெண்கள், மற்ற ஏழை எளிய மக்களுக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய அரசை என்றுமே எதிர்ப்போம். இப்படி எதிர்க்கின்ற விதத்திலே நாங்கள் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டையும் கௌரவத்தையும் சுயமரியாதையும் எப்பொழுதுமே விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டை தன்னை தலைகுனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழியை இன்றைய தினம் மாதவரம் தொகுதி மற்றும் திருவொற்றியூர் தொகுதியிலே அனைத்து இடங்களிலும் நம்முடைய கழகத் தோழர்கள், பொதுமக்கள் தானாகவே முன்வந்து இந்த உறுதிமொழியை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓரணியில் தமிழ்நாடு என்ற வகையிலே மக்களை எல்லாம் ஓரணியில் சேர்த்து ஒன்றிய அரசினுடைய பல்வேறு திட்டங்களை, நம்மை பாதிக்கின்ற திட்டங்களை எதிர்க்கின்ற இந்த தீர்மானங்களை நாங்கள் மனமாற வரவேற்கிறோம் என்று மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கிறேன்.